யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் புளியம்கூடலை வாழ்விடமாகவும் விட்டன் ஜெர்மனியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரஞ்சனி சிவா அவர்கள் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகராஜா பரமேஸ்வரி தம்பதியினரின் அருமை மகளும், காலம் சென்ற கந்தப்பு சிவமணி தம்பதியினரின் அன்பு மருமகளும், சிவா அவர்களின் அன்பு மனைவியும், மனோரஞ்சனி பாலகிருஷ்ணன், காலம் சென்ற ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், இறைவன் திருமகள் வசந்தி, காலம் சென்றவர்களான ஈசன் கலைமகள் சுமதி ஆகியோரது அன்பு மைத்துனியும், சயந்தன் துஷ்யந்தன் ஆகியோரின் அருமை தாயாரும், தாட்சாயினி ஆக்ஷியா லக்ஷினி ஆகியோரது அன்பு மாமியாரும், டியான் லினா ஆகியோரின் அருமை பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.